பிள்ளைகளுக்கு மாண்புமிகு அமைச்சர் பெருந்தகை அவர்கள் நினைவு பரிசினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். வழக்கறிஞர்களுக்கு நம்முடைய வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அரசு சிறப்பு வழக்கறிஞர் எம் செந்தில்குமார் அவர்களை அன்பு பாராட்டி மேடைக்கு வருகை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய மாநில தலைவர்களில் ஒருவரான சிறந்த உரையை நிகழ்த்திய பெருமைக்குரியவர் பொன்னமராவதி அமலாவதியினுடைய பிள்ளைகள் இப்போது இந்த பரிசினை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய கரவொலிகளால் அவருக்கு வாழ்த்தை தெரிவிக்குமாறு ஐயா ஆர் எஸ் போன்றவர்கள் பெறுகிறார். நம்முடைய புதுக்கோட்டை மண்ணிலிருந்து அசோக் நகரிலிருந்து படித்து காவல்துறையிலே எஸ்ஐ மாணவர்களை உருவாக்கணும்னு ஒரு லட்சம் ரூபாய்க்கு அந்த நூலகத்துக்கு புத்தகங்களை பரிசாக வழங்கி இருக்கிறார். அரசு ஆலங்குடி நூலகத்திற்கு கொடுங்க சார், போகுமா பிரதிபா, இன்னும் பல பதவி உயர்வுகளை நீங்கள் பெற வேண்டும் என்று விழாக்குழுவின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
விட அந்த புத்தகத்தை குறித்து எத்தனை பேர் படிக்கிறோம் என்பது கேள்விக்குறிதான். சரி, படிப்போம் அப்படின்னு வாங்கி வச்சிடறோம். புத்தகம் வாங்குவது முதல் படி, அடுத்தது இரண்டாவது படி, அதை வாசிப்பது இரண்டாவது படி. வாசித்த பின்பு அந்த புத்தகத்தில் என்ன கருத்து இருக்கிறது என்பதை உணர்ந்து உள்வாங்கி நல்ல கருத்தாக இருந்தால் அதன்படி நம்முடைய வாழ்க்கையை தகவமைத்துக் கொள்ளுதல், அது நம்முடைய செயல்பாடுகளை சீர்படுத்திக் கொள்வது என்று மூன்றாவது படி. முதல் படி, இரண்டாவது படிக்கே இன்னும் நிறைய பேர் வர்றதில்லை. நான் உட்பட சொல்றேன்.
நூலை கூட வாங்கி இருக்கிறார்கள். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட அந்த நூலை வாங்கி என்ன செய்ய வேண்டும், எத்தனை பிரதி நான் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். எஸ் டி பாலகிருஷ்ணனும் ராஜ்குமார் அவர்களும் தான் அதை அவர்களிடத்திலே தெரிவிக்க வேண்டும். மாண்பு நம்முடைய தமிழ் அறிஞர்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள். புதுக்கோட்டையிலிருந்து தமிழ் செம்மல் விருது பெற்ற எல்லோரும்.
தன்னுடைய எப்பொழுதெல்லாம் எனக்கு அவர் அதற்கான நேரம், காலம், அவகாசம் அத்தனையும் கிடைக்கின்ற பொழுது அங்கே காண்கின்ற ஒரு மனிதனை மிக்க ஒரு மாமனிதரை நான் பார்க்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த மருத்துவர் இந்த விழாவுக்கு தலைமை என்றால் அதைவிட சிறப்பு என்பதற்கு சிறப்பு என்று சொல்வதற்கு வேறொன்றும் இல்லை. நான் பெரிதும் அவரை மதிக்கிறேன், நேசிக்கிறேன். தலைமை ஏற்பதற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இன்றைக்கு விழாவில் இரவு ஏதோ ஒரு சிறுதானிய சம்பந்தப்பட்ட உணவு முழுமையாக இதுதான். இரவிலே உணவு கூட அதிகமாக உண்ணக்கூடாது, வயிற்றுக்கு நாம் வேலை எதுவும் கொடுக்கக்கூடாது என்று சொல்கின்ற நிலை இன்றைக்கு எட்டியிருக்கிறது. அதை கடந்து இப்படி இன்றைக்கு உணவு உணவு முழுவதுமாக முழுவதுமாக விஷமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இன்றைக்கு இருக்கிறது. அதிலிருந்து நாம் கடந்து வருவதற்கும் எச்சரிக்கை உணர்வோடு நாம் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டாவதாக என்னுடைய கவலை என்னவென்றால், இன்றைக்கு இருக்கின்ற இளைஞர் சமுதாயத்தில் இருக்கின்ற பல்வேறு தீய பழக்க வழக்கங்களை எப்படி அகற்றுவது என்பது நமக்குள் இருக்கின்ற ஒரு சிறு கவலையாக இருந்தாலும், அதிலிருந்தும் நாம் மீண்டு வருவதற்கு நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அதற்கான திட்டத்தையும் தந்திருக்கிறார்கள். குறிப்பாக தமிழுடைய பாரம்பரியம் சொல்ல என்னவென்று சொன்னால், இயற்கையாகவே அவன் எப்பொழுதும் எந்த காலத்திலும் அவன் கையாள்கின்ற ஆயுதங்களை பார்த்தால் மிக எளிமையாக இருக்கும். சிலம்பம் ஒரே ஒரு ஒற்றை குச்சியில் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்தவன் போரிலே கூட வெற்றி கண்டவன். அதற்காக நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிலம்பம் பயிற்சி பெற்றவர்கள் அரசாங்க வேலை வழங்கும் விளையாட்டுத் துறையில் வேலை வழங்கப்படும் என்ற மூன்று சதவீத இடஒதுக்கீடு தந்ததனால் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் எங்கெல்லாம் இருக்கின்றார்களோ பள்ளிகள், கல்லூரிகள் எல்லா இடங்களிலும் பார்க்கின்ற பொழுது நம் இளைஞர்கள் சிலம்பத்தோடு கையில் பயணிக்கின்றார்கள். அதே போல விளையாட்டுத் துறையிலும் நாம் ஈடுபட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்தியாவுடைய விளையாட்டு தலைநகரமாக தமிழ்நாட்டை மாற்றுகின்ற வகையில் நமது முதலமைச்சர் எடுத்த நடவடிக்கைகளுக்கு உறுதுணையாக மாண்புமிகு இளைஞர் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை உணவுபூர்வமாக அந்த இளைஞர் சமுதாயத்தில் எடுத்து செல்கின்ற வகையில் விளையாட்டுத்துறைக்கான பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியிருக்கிறார். அது மட்டுமல்ல, கிராமப்புறங்களில் இருக்கின்ற எல்லா இடங்களிலும் விளையாட்டு திடல்கள் இருக்க வேண்டும், விளையாட்டுக்கான உபகரணங்கள் இருக்க வேண்டும் என்று அதற்கான பணிகளையும் நம் அமைச்சர் மேற்பட்ட மாணவ செல்வங்கள் அங்கே ஒன்று கூடியிருந்தார்கள்.
என்னை பார்த்தவுடன் எனது வாகனத்தை நிறுத்திவிட்டார்கள். நிறுத்தியவுடன் நான் வாகனத்தை விட்டு நிறுத்தி கீழே இறங்கி வந்து இங்கே என்ன செய்கிறீர்கள் என்று அவர்களிடத்திலே கேட்டேன். நாங்கள் கோகோ பயிற்சி பெற வந்திருக்கிறேன் என்று வந்திருக்கிறோம் என்று சொன்னார். அப்படியா, இது எவ்வளவு நாளா நீங்க இந்த பயிற்சியை மேற்கொள்கிறேன் என்ற பொழுது ஒரு மாணவி சொன்னார், நான் ஸ்டேட் பிளேயர் சார் அப்படின்னு சொன்னார். சரிம்மா, ஏழே முக்கால் மணி ஆச்சு, இவ்வளவு நேரம் ஆகி ஏன் இன்னும் கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கலாமே அப்படி என்று கேட்ட பொழுது அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், நாங்க எங்க வீட்டுல உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் இங்க வர்றோம் அப்படின்னு அந்த மாணவிகள் சொன்னார்கள். சரி, அடுத்த கேள்வி நான் அவர்களிடத்திலே பரிசு பொருட்களை கொடுத்துவிட்டு அடுத்தபடியா உங்களுக்கெல்லாம் நான் யூனிஃபார்ம் கொடுக்கணும், அதற்கு உங்களுடைய தொலை தொலைபேசி நம்பர் கொடுங்க, அளவெடுக்கணும் என்று கேட்ட பொழுது அந்த மாணவிகள் எல்லாரும் கூடி பேசிட்டு அந்த மாணவிகளுடைய நம்பர் ஒருத்தர் கொடுக்கல, யார் நம்பரை கொடுக்கறாங்க, நம்ம கோச் சார் அவரோட நம்பர் கொடுங்கன்னு அந்த பிள்ளைங்களே அடுத்த நிமிஷம் தயாராகிறார். ஒரு உடற்பயிற்சி ஆசிரியர் தனக்கு கீழ் பணிபுரிகின்ற அந்த மாணவ செல்வங்களை எப்படி அவர் ஒருங்கிணைத்திருக்கிறார், இது எல்லா இடத்திலும் ஏற்படுத்தால் இது மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக நான் பல வேளைகளில் பல நிலைகளில் நமது கவிஞர் தங்கமூர்த்தி அவர்களை பார்த்து வியந்திருக்கிறேன். இப்பொழுது என்னிடத்திலே வெற்றியின் ரகசியம் என்ற ஒரு புத்தகத்தை வாங்கி படிக்கிறேன். அந்த படிக்கின்ற பொழுது அந்த புத்தகத்திலே என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், தோல்விகள் ஒரு லட்சம் ரூபாய்க்கான புத்தகத்துக்கான முதலீடு என்பது எதிர்காலத்தில் பல கோடி ரூபாய்க்கான முதலீடு என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். வாழ்நாளில் நாம் செலவு செய்கிறோம், எந்த செலவு எதற்காக பயன்படுகிறது என்பதை பொறுத்துதான் அதனுடைய பயன் அதிகரிக்கிறது. அந்த அடிப்படையில் நூலகத்திற்கான பணிகள் இங்கே அதற்கானதான் அந்த அடிப்படையில் உதவிக்கரம் நீட்டியிருக்கிறார் என்றால், இன்றைக்கு நாம் ஏற்படக்கூடிய இந்த சூழலில் சமகாலத்தில் சுற்றுச்சூழலால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, ஒரு பக்கம் கடுமையான மழை வெள்ளத்தினால் பாதிப்பு, ஒரு பக்கம் கடுமையான வெப்பத்தினால் பாதிப்பு, இன்னொரு பக்கம் வேறு மாதிரியான பாதிப்புகள் இன்றைக்கு நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இந்தியாவில் இருக்கின்ற மாநிலங்களில் அதிகமான நீளமான கடற்கரை, அதிக நீளமான கடற்கரை கொண்ட மாநிலம் தமிழ்நாடு. ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர், பதினான்கு மாவட்டங்களில் இன்றைக்கு அந்த கடற்கரை ஓரம் இருக்கின்றன. அந்த மாவட்டங்களில் இப்பொழுது வெப்பமயமாதலால் கடல் மட்டம் உயர்ந்து அந்த பகுதிகளெல்லாம் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு இருப்பதை அறிந்த நம் முதலமைச்சர் அவர்கள் நெய்தல் மீட்சி இயக்கம் என்ற அடிப்படையில் பயோசீல்டு என்ற முறையில் பனை மரங்கள், நெய்தல் நிலங்களில் வரக்கூடிய புங்க மரம், வேப்ப மரங்கள் எல்லாம் நடவு செய்ய முதலமைச்சர் நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறார்.
அவருடைய தொகுதியினுடைய சேர்ந்த மாணவர் பிரியப்படுகிறார். அவருடைய ஆசிரியர் மங்கையர்கரசி அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். அதே போல சபரிவாசன் அவர்கள் நம்முடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுடைய படத்தையும் முத்தமிழ் அறிஞர் அவர்களுடைய படத்தையும் வரைந்து சிறப்பித்திருக்கிறார். அவரையும் அன்பு பாராட்டி அழைக்கிறோம். அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்கி சிறப்பிக்குமாறு மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். மாணவர்களுக்கு சாமி கிருஷ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். திரு நைனா முகமது அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். யாருக்கு இந்த வெங்கடேசன் வந்திருக்கிறார். சிறப்பு. அடுத்து ஒரு முக்கியமான அறிவிப்பு.
ஏழாவது ஆண்டாக மிகச் சிறப்பான ஒரு புத்தக திருவிழாவை நடத்தி வருகிற புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்திற்கு எனது அன்பான வணக்கமும் நன்றியும். எப்படி பேச வேண்டும் என்று எனக்கு கற்றுக் கொடுத்த மண் புதுக்கோட்டை. எவ்வளவு நேரம் பேச வேண்டும் என்பதை சொல்லாமலேயே கற்றுக் கொடுத்த மண்ணும் இந்த புதுக்கோட்டை தான். நீங்கள் நேரமாகிவிட்டது, எழுந்து போங்கள் என்று சொல்வதற்குள் நான் முடித்து விடுவேன் என்கிற மகிழ்ச்சியான செய்தியோடு ஒரு ஹைக்கூ கவிதையோடு எனது உரையை தொடங்குகிறேன். முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு எழுதிய கவிதை, ஆனால் ஒவ்வொரு மேடைக்கும் பொருந்தி வருகிற கவிதை இது. சுருக்கமாய் பேசி முடித்தேன், சுருக்கமாய் பேசி முடித்தேன். மைக் செட்காரர் மனைவிக்கு பிரசவ வலி. இன்றைக்கு இளைஞராக இருக்கிறார், ஒருவேளை அப்படி இருக்கிறதா என்று தெரியாது. இருந்தாலும் தமிழகத்தின் ஒவ்வொரு இலக்கிய மேடைகளிலும் இப்படியான இதர வழிகள் இருக்கிறது என்கிற செய்தியதோடு எனது தலைப்புக்கு போவதற்கு முன்பாக ஒரு மூன்று முக்கிய செய்திகள். முதல் செய்தி, மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்ற பிறகு தமிழகம் முழுக்க புத்தக திருவிழாக்கள் நடக்கின்றன. தமிழகம் முழுக்க நடக்கிற புத்தக திருவிழாவில் மக்களும் அதிகாரிகளும் திரண்டு போய் முதல்வர்களுக்கு அழைப்பிதழ் கொடுப்பார்கள். ஆனால் எங்கள் புதுக்கோட்டை மண்ணில் தான் திரண்டு வருகிற மக்களுக்கெல்லாம் மாண்புமிகு முதல்வர் வாசலில் நின்றே அழைப்பு கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அதுதான் எங்கள் புதுக்கோட்டை. அதே போல நாளைய தமிழகம், நாளைய தமிழகம் மாமன்னன் பின்னே என்பதை சூசகமாக புதுக்கோட்டை உணர்த்தி ஆறு ஆண்டுகளாக நகர்மன்றத்தில் நடந்த புத்தக கண்காட்சியை இப்போது மாமன்னர்களுக்கு நடத்தி இருக்கிறது. மூன்றாவது சிறப்பு என்னவென்றில், தமிழகம் முழுக்க இந்த புத்தக திருவிழாக்கள் நடக்கிறது. நானும் பல்வேறு மாவட்டங்களுக்கு ஒரு உரையாளனாக, ஒரு பார்வையாளனாக, ஒரு புத்தக அரங்கு வைத்திருப்பவனாக சென்றிருக்கிறேன். ஆனால் நான் அறிந்த வகையில் தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக புத்தக திருவிழாவில் கைப்பு என்கிற வடிவத்திற்கு மேடையை கொடுத்திருக்கிறது நம் புதுக்கோட்டை மண். இந்த மூன்று செய்திகளுக்காகவே இந்த மண்ணை வணங்கி இந்த சிறப்பு நிகழ்ச்சிக்கு நான் கொண்டாடுகிற ஆளுமைகள் மேடையிலும் எதிரிலும் இருக்கிறார்கள். உங்கள் ஒவ்வொரு பேரையும் சொன்னால் இன்றைக்கு நவராத்திரி ஆகிவிடும் என்பதால் உங்கள் எல்லா பேரையும் மீண்டும் என் முறை உள்ளத்தில் ஆழமாக எழுதிக் கொள்கிறேன் என்ற உத்தரவாதத்தை தந்து ஒரே ஒரு சிறப்பு செய்தி. இந்த நிகழ்வின் சிறப்பு விருந்தினராக மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள் வந்திருக்கிறார்.
சுற்றுச்சூழல் அமைச்சர் வந்திருக்கிறார். காலமாற்றம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு மாண்புமிகு மெய்யநாதன் அவங்க வந்திருக்காங்க. அவருக்கு நினைவு இருக்குமோ இல்லையோ, மத்திய அரசின் இந்த பால சாகித்ய புரஸ்கார விருது எனக்கு அறிவிக்கப்பட்ட அடுத்த நாளே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தலைமைச் செயலகத்துக்கு அழைத்து எனக்கு ஒரு பாராட்டு கொடுத்தார். அந்த பாராட்டுக்காக நான் கிளம்பிக் கொண்டிருந்த போதே ஒரு செல்பேசி அழைப்பு. நான் புதுக்கோட்டையிலிருந்து மெய்யநாதன் பேசுகிறேன் என்று ஒரு அழைப்பு. நான் முதல்வரை பார்க்க போகிற அந்த உற்சாகத்திலும் புதுக்கோட்டை மெய்யநாதன் என்றது எனது நினைவில் அறந்தாங்கியைச் சேர்ந்த அறிவொளி ஒருங்கிணைப்பாளர் மெய்யநாதன் என்று சொல்லு நண்பா அப்படின்னார். ஆனால் எந்த பதிலும் இல்லாமல் நீங்க நம்ம மாவட்டத்திலிருந்து விருது வாங்கியிருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சியான வாழ்த்துக்கள், புதுக்கோட்டை வரும்போது என்ன பாருங்கன்னு வச்சுட்டாரு. ஆனா அது வரைக்கும் மாண்புமிகு சுற்றுச்சூழல் அமைச்சர் மாண்புமிகு மெய்யநாதன் சார் பேசுறாரு என் மனசிலே இல்லை. அப்படி தனது மண்ணின் மகன் விருது பெற்றதை கொண்டாடுகிற ஒரு எளிமையான அமைச்சர். அதனாலதான் பல அமைச்சர் உதவியாளத்தை கொடுத்து யார் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. ஆனால் அந்த இடைவெளிகள் எல்லாம் இல்லாமல் மக்களோடு நேரடியாக உறவாடுகிற ஒரு மண்ணின் மைந்தன் கையால் இங்கு பதிமூணு ஆளுமைகள் பாராட்டப்பட்டிருக்கிறோம் என்பது இந்த புத்தக திருவிழாவின் வரலாற்றில் மீண்டும் ஒரு மகுடம். உங்கள் அனுமதியோடு தலைப்பை கொஞ்சம் மாற்றிக்கொள்கிறேன். ஏன்னா ஹைக்கூவின் வரலாறை சொல்ல வேண்டும் என்றால் நூறாண்டு கால வரலாறு, நூறாண்டு கால வரலாறை சொல்ல வேண்டும் என்றால் குறைந்தது ஒரு மணி நேரம் ஆகும். அதனால் உங்கள் அன்பின் அனுமதியோடு தமிழ் ஹைக்கூ தடங்கள் என்கிற தலைப்பை தமிழ் ஹைக்கூவின் புதுக்கோட்டை தடங்கள் என்று சுருக்கிக் கொண்டு ஒரு பதினைந்து நிமிடத்திற்குள் முடிப்பதற்கு உங்கள் அன்பான கரவொலியை ஆதரவாக கருதுகிறேன். ரொம்ப நேரத்துக்கு பிறகு இதுக்குதான் நிறைய பேர் கைத்தட்டிருக்கீங்க, நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஐந்தாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் சீனா, கொரியா ஆகிய நாடுகளின் ஆளுகைக்கு கீழ் ஆட்பட்டிருந்த ஜப்பான் மண்ணில் ஒரு புதிய கவிதைக்கான தாக்கம் உருவானது. தான்கா, ரெங்கா என்கிற இரண்டு புகழ்பெற்ற கவிதை வடிவங்கள். அந்த ரெங்கா என்கிற கவிதை வடிவம் முதல் மூன்று வரிகளை கொண்டது. அடுத்தடுத்த வரிகளை கவிஞர்கள் ஒரு தொடர் கவிதை போல் பாடுவார்கள். அந்த தான்கா என்கிற கவிதையின் முதல் மூன்று வரிகளுக்கு அவர்கள் வைத்த செல்ல பெயர் கொக்கு என்பது. அந்த கொக்கு என்கிற மூன்று வரி கவிதை வடிவம் தான் இன்றைக்கு உலகம் முழுக்க கொண்டாடப்படுகிற ஹைக்கூ என்கிற மூன்று வரி கவிதை. ஐந்தாம் நூற்றாண்டில் எப்படி ஜப்பானில் உருவான அந்த கவிதை வடிவம் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நூற்றாண்டுகளுக்கு பிறகு இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இந்திய மண்ணில் தேசிய கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர் மூலமாக வங்க மொழியிலும் மகாகவி பாரதியார் மூலமாக தமிழ்நாட்டிலும் அறிமுகமானது. இன்றைக்கு நூறாண்டுகளை கடந்திருக்கிற அந்த ஜப்பானிய ஹைக்கூ கவிதையின் சிறப்பு என்னவென்றால், அந்த கவிதையை நீங்கள் காதுகளில் வாங்கிய அடுத்த கணமே உங்கள் இதயத்தில் அது தன்னைத்தானே எழுதிக் கொள்ளும். இது உலகத்தில் இருக்கிற எந்த கவிதை வடிவத்திற்கும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு. நான் வேண்டுமென்றால் ஒரு உறுதியை தருகிறேன். இன்று இரவு பனிரெண்டு மணிக்கு இந்த அரங்கத்தில் இருக்கிற நூற்றுக்கணக்கான பேரும் ஒரு ஹைக்கூவை எழுதப் போகிறீர்கள். மாண்புமிகு சுற்றுச்சூழல் அமைச்சர் உட்பட என்கிற ஒரு எளிய உத்தரவாதத்தை தரேன். ஏன்னா அதுதான் ஹைக்கூவின் சிறப்பு.
அப்படி மகாகவி பாரதியாரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு அக்டோபர் பதினாறு அன்று சுதேசமித்திரன் என்கிற இதழில் மகாகவி பாரதியார் ஒரு குறுங்கட்டுரை எழுதுகிறார். அதுதான் தமிழில் முதல் அறிமுகம். பாரதியார் சொல்றாரு, மேற்கத்திய கவிஞர்களுக்கு நிறைய வார்த்தை மோகம் இருக்கு, வண்டி வண்டியா கவிதை எழுதுறாங்க. ஆனா ஜப்பான்ல பாருங்க, மொழியின் செறிவும் அழகும் சுருக்கமா இருக்கு. எதையும் சுருங்க சொல்லி விளங்க வைத்ததுதான் ஒரு மொழியின் சிறப்பு. ஆகவே என் அருமைமிகு தமிழ் கவிகளை நீங்களும் ஹைக்கூ எழுதுங்கள் என்று மகாகவி பாரதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் கொடுத்த அழைப்பு நம் யாரு காதிலும் கேட்கவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் அரை நூற்றாண்டு கடந்த பிறகுதான் தமிழில் எழுத்தாளர் சுஜாதா, பேராசிரியர் சி மணி, சந்திரலேகா உள்ளிட்ட ஆளுமைகள் சில ஆங்கில ஹைக்கூ கவிதைகளை தமிழில் மொழிபெயர்த்து தமிழில் தருகிறார்கள். அதற்கு பிறகுதான் மெல்ல மெல்ல தமிழில் ஹைக்கூ என்கிற மூன்று வரி குறுங்கவிதை வடிவம் அறிமுகமாக தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இந்திய திருநாட்டின் இருபத்தி ஐந்தாவது வெள்ளி விழா கொண்டாட்டம் தலைநகர் டெல்லியில் நடந்தபோது தமிழின் புகழ்மிக்க கவிஞன் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர் டெல்லிக்கு போறாரு. கவிக்கோ அப்துல் ரஹ்மானோட சிறப்பு என்னவென்றால், உலக மொழிகளில் உள்ள இலக்கியங்கள் எல்லாம் என் தாய்மொழி தமிழில் தர வேண்டும் என்கிற பேராவல் கொண்ட கவிக்கோ அப்துல் ரஹ்மான் டெல்லியில உள்ள ஒரு நூலகத்துக்கு போறாரு. அங்கே ஜப்பானிய ஹைக்கூ கவிதை நூல்கள், ஆங்கில நூல்கள் இருக்கு. அதை வாங்கி படிக்கிற அப்துல் ரஹ்மான் தான் முதல் முதலாக ஹைக்கூ கவிதைகளை தமிழில் ஜூனியர் விகடன் போன்ற வெகுஜன இதழ்களின் மூலமா அறிமுகப்படுத்தினார். அதுல ஒரு புகழ்பெற்ற ஒரு ஹைக்கூ, வீழ்ந்த மலர், வீழ்ந்த மலர் மீண்டும் கிளைக்கு திரும்புகிறது. தங்கமூர்த்தி சொன்னாங்களே, ஒரு ஹைக்கூ கேட்கும் போது ஒரு காட்சி, ஒரு விஷுவல் உங்க மனசுல வரணும். எல்லா காதுகளையும் கவிதைகளையும் வெறுமனே காது உண்டியலில் சேமிப்பது போல் ஹைக்கூவை சேமிக்க முடியாது. ஒவ்வொரு வரியையும் உங்கள் காது வழியே வாங்கும் போது உங்கள் கண்களில் அதற்கான காட்சி விரிய வேண்டும் என்பார் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். அப்படி வீழ்ந்த மலர், ஒரு செடியிலிருந்து மலர் விழுகிறது, மீண்டும் கிளைக்கு திரும்புகிறது. வீழ்ந்த மலர் கிளைக்கு திரும்புகிறது, அடடா பட்டாம்பூச்சி என்று ஒரு ஜப்பானிய ஹைக்கூ கவிதையை மொழிபெயர்த்தார். ஆனா இந்த கவிதையை மொழிபெயர்த்து விட்டு அப்துல் ரஹ்மானுக்கு அது பிடிக்கல. அது எப்படி பட்டாம்பூச்சி எவ்வளவு வசீகரமானது, எவ்வளவு அழகா இருக்கும், அதை போய் ஒரு மலரோடு ஒப்பிடுறார் என்று அவரால் மனம் ஒப்பவில்லை. ரொம்ப நாளா அந்த குழப்பத்திலே இருக்கிறார். மீண்டும் ஒரு முறை டெல்லிக்கு போகும்போது அங்கே ஒரு உயிர்காட்சி சாலை போல ஒரு காட்சி சாலை இருக்கிறது. அந்த காட்சி சாலையில் என்ன என்ன இருக்கிறது என்றால், உலகத்தில் உள்ள மலர்களின் கண்காட்சி நடைபெறுகிறது. கவிக்கோ அங்க போறாரு, மலர்களை எல்லாம் பார்த்துட்டே வர்றாரு. ஒரு இடத்துல அப்படியே நின்னுறாரு. ஒரு மலரை பார்த்தா பட்டாம்பூச்சி மாதிரியே இருக்கு. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் இப்படி ஒரு மலரை பார்த்ததே இல்லை என்று கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அந்த மலர் கண்காட்சி நடத்துவரை கூப்பிட்டு, இது என்ன இந்த மலர் வித்தியாசமாக இருக்கிறது, இது எந்த நாட்டை சேர்ந்தது என்று கவிக்கோ அப்துல் ரஹ்மான் கேட்க அந்த மலர் கண்காட்சியை நடத்தி கொண்ட நண்பர் சொன்னாரு, இது வேற ஒண்ணு இல்ல, இது ஜப்பானில் இருந்து வந்த ஒரு மலர். ஜப்பானில் இருக்கிற மலர்கள் எல்லாம் கிட்டத்தட்ட வண்ணத்து பூச்சியை போல் ஒத்திருக்கும் என்று சொன்னது போலதான் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் மானசீகமாக ஹைக்கூவை உள்வாங்கி இனி ஹைக்கூவில் ஆழமாக இறங்க வேண்டும் என்று தொடர்ந்து ஹைக்கூவை எழுத தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வெளியான கவிக்கோ அப்துல் ரஹ்மானின் பால் வீதி என்கிற தொகுப்பில் வெறும் ஐந்தே ஐந்து ஹைக்கூ கவிதைகளை கவிக்கோ அப்துல் ரஹ்மான் எழுதியிருப்பார். ஆனா என்ன பண்ணிருப்பாருன்னா ஹைக்கூன்னு பேர் வச்சிருக்க மாட்டாரு, சிந்தர் அப்படின்னு தலைப்பு வச்சிருப்பாரு. ஏன் சிந்தர்னு வச்சாருன்னா தமிழில் சிந்தடி என்கிற மூன்று வரி பாய் இருப்பதனால் அதன் பாதிப்பாக சிந்தர் என்கிற தலைப்பில் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் நேரடியாக முதன் முதலில் எழுதிய ஒரு ஹைக்கூ. இந்த கவிதையை உள்வாங்கி யோசிச்சு பாருங்க. முதல் வரி இரவெல்லாம், இரண்டாவது வரி உன் நினைவுகள். இப்ப திருமணம் ஆனவர்கள், ஆகாதவர்கள், ஆக போகிறவர்கள் எல்லாருமே கற்பனை பண்ணிப்பாருங்க. இது ஒரு இரவு காட்சி, நள்ளிரவு நேரம். இரவெல்லாம் உன் நினைவுகள் கொசுக்கள் என்று எழுதினார் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். கொசு அதுவும் தூங்காது, நம்மையும் தூங்க விடாது. அப்படி இரவின் அவஸ்தை என்பது ஒரு கொசு என்று ஒப்பீடாக எழுதினார். அதிலே இன்னொரு கவிதையும் எழுதியிருப்பார். மயான வாசலில், மயானம் ஐயா கூட சொன்னாங்களே, டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கேட்டவனையே நவீன மயானத்தை நாங்கள் அமைத்துக் கொடுத்தோம் என்று சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சொன்னாங்க. அப்படி மயான வாசலில், மயான வாசலில் பழுதாகி நின்றது ஈனில் ஊர்தி, ஈனில் ஊர்தி. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தான் எல்லா கூட்டத்திலும் சொல்வாரு, நீங்கள் எல்லா கவிதைகளையும் படிப்பது போல ஹைக்கூவை படிக்கக்கூடாது. முதல் இரண்டு வரியை படித்துவிட்டு மூன்றாவது வரி படிப்பதற்கு முன் ஒரு நிமிடம் இடைவெளி கொடுத்து என்னவாக இருக்கும் என்று யோசிக்கணும். ஒரு விடுகதை போல, ஒரு கற்பனை கெட்டாத ஒரு செய்தியா இருக்க போல. அன்பு கவிஞர் புதுகை புதல்வன் சொன்னார்ல, என் கவிதையை இரண்டு முறை கவிக்கோ படிக்க சொன்னார். ஏன் தெரியுமா? அவர் ஒழுங்கா படிக்கல, கடகடன்னு படிச்சாரு. கவிக்கோ அதுல ரொம்ப தெளிவா இருப்பாரு. ஒழுங்கா படிக்கிற வரைக்கும் அவர் படிக்க சொல்லியிருப்பாரு. கடகடன்னு மூணு வரியை சொன்னா திட்டுவாரு, கவிக்கோ படிக்க தெரியாம படிக்காது என்று. அந்த தவறை எனது நண்பன் புதுகை புதல்வன் செஞ்சிருக்காரு, தயவு செஞ்சு திருத்திக்கங்க. முதல் இரண்டு வரியை படித்துவிட்டு ஒரு பாஸ் கொடுக்கணும். மூணாவது வரி என்ன இருக்குன்னு யோசிக்கணும். அந்த மூன்றாவது வரியில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு இன்ப அதிர்ச்சி இருக்குமானால் அதுதான் கைக்கு. எங்கள் புதுகை மண்ணின் கவிஞர்கள் அப்படி ஏராளமான ஹைக்கூவை எழுதியிருக்கிறார்கள். இந்த மண்ணிலிருந்து தான் நானும் எழுதினேன். என்னை பற்றி பெருமையாகவும் வதந்தியாகவும் ஒரு செய்தி இந்த ஊர்ல இருக்கு. அதை இன்னைக்கு அழிச்சிடலாம்னு பாக்குறேன். என்னன்னா, சில நண்பர்கள் சொல்றாங்க, இவர் புதுக்கோட்டையிலிருந்து போனவன தான் நிறைய எழுதினாரு, இவர் புதுக்கோட்டையிலிருந்து போனவன தான் விருதுகள் வாங்கினாரு அப்படிங்கிறாங்க. அது உண்மைதான். ஆனால் இன்னொரு மறைமுகமான செய்தி இருக்கு. இந்த புதுக்கோட்டையிலிருந்து நான் கற்றுப்போன செய்திகளை எழுதியதால் தான் விருதுகள் வாங்கினேன். அதை கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க. இதுக்காக எல்லாரும் ஊரை விட்டு போற முடிவுகள்லாம் வந்துடாதீங்க. நானும் இன்னமும் கூட புதுக்கோட்டை மண்ணில் வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொருவனும் பிறக்கும் போதே கவிதை ஆர்வத்தோடும் அந்த அழகியல் சிந்தனையோடு பிறக்கிறார் என்பதுதான் புதுக்கோட்டை மாவட்டத்தின் வரலாறு.